எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த டயலாக் அப்படியே கவனிச்சு கேளுங்களேன்.
காசு இல்லைன்னா நல்லா சாப்பிடியா, ரெண்டு நிமிஷம் சேர்த்து சாப்பிடியா. என்ன நினைப்பேன், என்ன இது வந்து ஆண்டவன் இன்னைக்கே நாளைக்கு இருந்து இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லாமல் போயிடுறான். என்னத்தை கண்டேன், இன்னைக்கு நல்லா பேசிக்கிருக்கேன், நாளைக்கு இல்லாமல் போயிடுறான். இதில் என்னத்தை கண்டான்?
காசு இல்லைன்னா இன்னும் ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடியாவா? எட்டரை கோடி மக்கள் இருக்கோங்க தமிழ்நாட்டில். எத்தனை பேரால இப்படி சொல்ல முடியும்? கேட்டிருக்கீங்களா இந்த டைலாக் எங்கேயாவது? இது மட்டும் இல்லை, இந்த இன்னொருத்தர் அசோகன்னு இந்த ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவர், ரொம்ப நாள் வாடிக்கையாளர். அவர் என்ன சொல்றாரு பாருங்க.
காசு இல்லை அப்படின்னு எவனா ஒருத்தன் வந்தானா, அட சாப்பிட்டு போடா. ஈகை குணம் இவர்கிட்ட அதிகமுங்கய்யா, இறக்க குணம், தொழிலில் கான்சன்ட்ரேஷன் அதிகம், அதுக்கு மதிப்பும் கொடுக்குறாரு.
ஈகை குணமா? இதெல்லாம் ஔவையார் காலத்தில் கேட்டதுங்க, நம்ம நேர்ல எல்லாம் பார்க்கல. சரி, இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா மதுரைக்கு பக்கத்தில் அழகர் கோயில் எல்லாருக்கும் தெரியும். அதுலேருந்து அஞ்சாவது கிலோமீட்டர் கிடாரிப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர் தான். அப்படியே ஒரு சின்ன குக்கிராமம், அப்படியே ரோடு, அப்படியே இந்த கட்டை மேலே எல்லாரும் உட்காந்துருக்காங்க. எடிட்டு சார், ஒரு தண்ணி நாணை போட்டு அப்படியே ஊரை சுற்றி காட்டுங்களேன்.
தன்னே நானே தானே நானே அம்மா தானே நானே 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 தன்னே நானே தன்னே நானே தானே நானே அம்மா தானே நானே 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 தன்னே நானே.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த பாட்டி ஓடுறாங்க பாருங்க. அந்த உடம்புக்கு அதுக்கும் அந்த செம்மறி ஆட்டுக்கு போட்டி போட்டு ஓடுறாங்க. ஆ, இருந்த ஒரு செருப்பும் பிஞ்சு போச்சு பாருங்க. ஏதாவது கவலைப்பட்டாங்களாங்க? அதுதாங்க அந்த மனசு. அப்படியே ஆட்டு பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்காங்கங்க. இங்கே தாங்க இருக்கு ஆரோக்கியம். அப்படியே வாங்களேன், பிள்ளையாரெல்லாம் பார்த்துட்டீங்களா? இந்த குளந்தாங்க. இதை வந்து தர்ம தண்ணின்னு தான் அவங்க சொல்கிறாங்க அந்த ஊரில். எல்லாரும் அங்கே டேங்கெல்லாம் இருக்குது, எங்கள் பைப்பெல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் எல்லாரும் இந்த குளத்துலேருந்து தான் தண்ணியை தூக்கிட்டு போய் குடிக்கிறாங்க. இந்த அம்மா இப்படி தான் சொன்னாங்க, ராத்திரி பதினோரு மணி நாங்கள் ஊரெல்லாம் மதுரையெல்லாம் போயிட்டு என்னென்னமோ மினரல் வாட்டர், பாட்டில் வாட்டர் என்னென்னமோ குடிப்போம். ஆனால் மனசு தூக்கம் வராது. இங்கே வந்து நான் ராத்திரி பதினோரு மணிக்கு தூக்கிட்டு போனால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். இது அழகர் கோயில் தீர்த்தத்துக்கு சமம். இதெல்லாம் எங்களுக்கு கடவுள் கொடுத்தது. இந்த குளத்துக்குள்ள தெய்வ கடாட்சம் இருக்குது அப்படின்னு தான் அந்த அம்மாவே சொல்கிறாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா ஊர்? சரி, இப்படி வாங்களேன். ஒரு சின்ன கடைங்க, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சின்ன கடை. ஒரு ஹாஸ்பிட்டல் சீட்டு, அப்படி சின்ன அழகான போர்டு, அதை கூட அவர் தொடச்சி தான் வச்சுருக்காரு.
ஆண்டாள் ஹோட்டல். அப்படி உள்ளே வாங்களேன், ஒரு பெட்டி, ஒரு ஃபேனு, இதெல்லாம். ஸோ இங்கே தான் தங்கி இருப்பார் போல இருக்கு அம்மாசி ஐயா. வேலையெல்லாம் ஓடிட்டுருக்கு, சட்னி அரைச்சிக்கிட்டு இருக்காரு. ராத்திரியே மாவெல்லாம் அரைச்சிடுறாரு. இவர்கிட்ட தான் கிரைண்டர் இருக்குது, இவர் வெளியிலெல்லாம் போய் அரைக்கிறது இல்லை. நல்ல தரமான பொருளை தான் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. நாற்பது வருஷமாக ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் அப்படி வாங்கலேன், இந்த அடுப்பு எப்படி எரியுது பாருங்க. நான் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் இருந்தேங்க, புகையவே இல்லைங்க. அது எரிஞ்சிக்கிட்டே இருக்கு. அப்படியே அடுப்பு அப்படியே இந்த சாணம் பூசின்னு சொல்லுவாங்க, அப்படியே பூசி பட்டையெல்லாம் போட்டு இங்கே பாருங்கள், தொடச்சி தொடச்சி வச்சுக்கிறாங்கங்க. அப்படியே எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. சாம்பார் அப்படியே கொதிக்குது. ஆமாங்க, இந்த டைனிங் டேபிளை இதை எப்படி சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. நம்ம ஒரு ஹைட்டு இருக்கோம்ல, எல்லா ஹோட்டல்லையும் சாப்பிடலாம், அதுவும் இல்லைங்க. ஒரு தரையில் உட்கார்றதும் இல்லை, மீடியமாக ஒரு சைஸு நல்லா இருந்துச்சு. அந்த சைஸே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மூணு அடி தான் இருக்கும். நல்லா கடப்பக்கல் நல்லா தொடச்சி அப்படி தான். அதில் ஒரு பந்தி பாய் போடுறாருங்க. அங்கே தாங்க சாப்பிட்றப்ப தடுக்கில் தான் உட்காரணும்னு சொல்லுவாங்க, பெருசாக உட்காரக்கூடாதுன்னு. அது வரைக்கும் இந்த மனுஷன் பார்த்து வச்சிருக்கிறாரு. அப்படியே பூவெல்லாம் போடுறாரு, சாமிக்கு கதம்பம் போடுறாருங்க. ஆனால் இது அவர் மனைவியாங்க. பேரெல்லாம் அவரே சொல்லுவார். என்ன பூ போடுறாரு பார்த்தீங்களா? மல்லிகை பூங்க. தமிழ்நாட்டில் எவ்வளவோ பெரிய ஹோட்டல் இருக்குது, நிறைய பிரான்ச்சஸ் வச்சுருக்க ஹோட்டலில் கூட அவங்க அப்பா அம்மா படத்தெல்லாம் கூட நான் பார்த்துருக்கேன். அதுக்கு பிளாஸ்டிக் மாலை தாங்க போட்டிருக்கோம். இந்த மனுஷன் இந்த அம்மா பூவை போட்டுட்டு கும்பிடுறாரு பாருங்க. அப்படின்னா அவங்களோட இப்படி எப்படி ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்திருப்பார். பெரிய விஷயங்க. பணம் இருந்தால் எல்லாத்தையும் செஞ்சிட முடியாதுங்க, மனசு தான் முக்கியம். நம்ம எத்தனை வருஷமாங்க ஐயா சமைச்சோம்?
முப்பத்தஞ்சு வருஷமாக பார்த்துருக்கேன்.
முப்பத்தஞ்சு வருஷம்.
அப்
அப்போ வெறும் இட்லியா? அப்போ நம்ம மத்தியானம் சாப்பாடு. ஆ
அப்போ காலைல இட்லியும் தோசையும்.
சரி.
அடுத்து மதியானம் சமையல்.
ஆ
சமையல்னா நல்லா ரசம், ஒரு ரசம், ஒரு கோழி குழம்பு.
ஆ இல்லை, ரசத்தை போய் பெருசாக சொல்கிறீங்களே.
பெருசானா நீங்கள் பார்த்தா தானே தெரியும்.
ஆ
நீ கோழி குழம்பு வேணாம் சாமி, எனக்கு ரசத்தை மட்டும் ஊற்றுன்றுவ, அந்த அளவுக்கு ரசம்.
ஓ, அந்த அளவுக்கு. ஆ
அடுத்து ஒரு உருளைக்கிழங்கு கூட்டு, வேறு ஒரு பயிர் ஏதாச்சும் ஒரு கூட்டு, சுண்டற்கடலை.
ஆ சரி சரி சரி. ஆ
சாப்பாடு அப்போ வந்து கொ குறைச்ச ரேட்டு ஏழு ரூபா எட்டு ரூபா தான் கறியே.
ஆ ஓ, கறியே ஏழு ரூபா எட்டு ரூபா தான். ஆ ஆ ஆ இட்லி எல்லாம் என்ன விலையா அப்போ?
ஆமாம், சாப்பாடு அதே மாதிரி ஏழு ரூபா தான். மொத்தம் பதினஞ்சு ரூபாய்க்கு சாப்பிட்டா போதும். அப்போ வந்து ஒரு எட்டணா முக்கால் ரூபா தான் இட்லி.
ஓ, முக்கால் ரூபா அப்போ இட்லி.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எவ்வளோ விலை?
இப்போ ஏழு ரூபா ஒரு இட்லி, ஏழு ரூபா ஒரு இட்லி, ஏழு ரூபா.
இப்போ இட்லி ஏழு ரூபா. இப்போ இட்லி தோசை எல்லாம் உண்டா? வெறும் இட்லி மட்டும்?
இல்லை, இட்லி மட்டும்தான் போடுறப்ப. இட்லி தோசை போட முடியலை.
தோசை அவங்க வீட்டில் இருந்தப்ப எப்படி இருக்கும் அந்த தோசை?
அப்போ போடுறான். அது தோசை முரட்டு தோசை இருக்கும். முரட்டு தோசை ஒரு தோசை போதும்,
எது ஒருத்தனுக்கு ஒரு தோசை போதும், சாப்பிடவே முடியாது.
ஒரு தோசை போதும். ஆஹா.
மே அப்படியே மிரட்டிடுவாங்க,
ஆமாம், வந்து எண்ணெயெல்லாம் நீங்கள் வேணாம்னு சொன்னாலும் எண்ணெயெல்லாம் நல் நல்லா ஊற்றி போடுவாங்க.
அவங்க ஊற்றுவாங்க.
சில பேர் மாதிரி எண்ணெய் போடாமல் அப்படிலாம் செய்ய மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
நல்லா எண்ணெய் போட்டு நல்லா பக்குவமாக கருகாமல் கொள்ளாமல் நல்லா தேங்காய் சட்னி, சாம்பார் வச்சு.
ஆ அவங்களுக்கு எந்த ஊருங்க ஐயா?
உள்ளூர் இங்கே உள்ளவங்க தான்.
இந்த ஊருக்காரங்க தான். அவங்க பேரு?
ஆமாம். கருப்பாய்.
கருப்பாய். என்னன்னு சொல்லி கூப்பிடுவீங்க?
கருப்பாயின்னு பாப்பார் குட்டின்னு கூப்பிடுவாங்க, கருப்பாயின்னு கூப்பிடுவாங்க.
ஆ. இட்லி ரெடி ஆயிடுச்சு. இட்லியெல்லாம் ஒன்றும் சாதாரணமாக இல்லை, அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி தலையில் வைக்கிறதா இலையில வைக்கிறதான்னு ஒரு டைலாக் இருக்கும். அதே மாதிரி தான் இருக்கு. இந்த சாப்பிட வந்துட்டாங்க. எல்லாருக்கும் அஞ்சு அஞ்சு இட்லி தாங்க வைக்கிறார். ஏன்னா அப்படி சுற்றி வச்சு அப்படி சாம்பாரையும் அதுக்குள்ளே ஊற்றுறாங்க. அப்படியே அதை பிணைஞ்சு தான் சாப்பிட்றாங்க. சட்னியில் அந்த தாளிச்சதெல்லாம் பார்த்தீங்களா, அப்பப்போ தான் தாளிக்கிறாங்க. பெரிய பெரிய ஹோட்டலில் கூட அப்படியே தாளித்து ஒரு வாளியில் இருக்க அள்ளி அந்த நேரத்தில் போடுவாங்க. இங்கே அப்படியே தாளிக்கிறப்ப அந்த ஸ்மெல் வரும் பாருங்க. ஐயையோ, காக்காய்க்கெல்லாம் போட்டாச்சு. காலையில் ஏழு மணிலேருந்து மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்கங்க. அதாவது எட்டிலேருந்தெல்லாம் வருவாங்களாம். ஒரு நல்லது கெட்டது எதாக இருந்தாலுமே இங்கே தான் ஆர்டர் கொடுத்துருவாங்க. நூறு இட்லி இரநூறு இட்லி அப்படின்னு சொல்லி சில நாள் எட்டரைக்கெல்லாம் தீர்ந்து போயிடும் அப்படின்னு தான் சொல்கிறாரு. காரில் வர்றாங்கங்க, நடந்து வர்றாங்க. எல்லா தரப்பு மக்களையும் ஒரே மாதிரி அன்பாக கவனிக்கிறாரு. சின்ன இடம், ரொம்ப வசதி கம்மி, ஆனால் சுத்தமாக வச்சுக்கணும்னு வைராக்கியமாக இருக்கார். அவரே கிரைண்டரில் அரைக்கிறாரு. சட்னிலேருந்து எல்லாமே அவர் கைப்பக்குவத்தில் ரெடியாக வர்றதாங்க. இங்கே பார்சல் நிறைய போகுது. அப்படியே வேனை கொண்டாந்து நிறுத்துறாங்க. அப்படியே டிஎஸ்சிட்டியில் வர்றாங்க. கொத்தனார் ஆசாரி எல்லாம் காலையிலேயே வாங்கிட்டு போயிடுவாங்களாம். அப்படியே ஒரு அஞ்சஞ்சு இட்லியாக தான் பொட்டணம் போட்டு வச்சிருக்கிறாரு. ஒரு அம்மா இப்படி தான் சண்டை போட்டாங்க, இந்த மாமனாருக்கு வேற வேலையில் இங்கே தான் இட்லி வாங்கணுங்கிறாரு, நீங்கள் என்னென்னா சில்லற இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கிடாரிப்பட்டி கிராமத்தில் நான் போனப்ப எல்லாரும் உழைக்கிறாங்க. எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பு இருக்குது, ஒரு விசுவாசம் இருக்குது, உண்மை இருக்குது. அந்த ஊருணி சொன்னல அந்த தர்ம தண்ணி, அதை அவங்க எப்படி பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஈகை குணம், இந்த மாதிரி விஷயங்கள், பணம் கோடி இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறப்ப உண்மையாக இருக்கிறது எப்படி, சந்தோஷமாக இருக்கிறது எப்படி, பெரிய மனசோட இருக்கிறது எப்படி அப்படின்னு உங்கள் பிள்ளைங்களுக்கு காட்டணும்னா கிடாரிப்பட்டிக்கு அழைச்சிட்டு போயிட்டு வாங்க. இந்த பட்டுக்கோட்டையார் இருக்கார்ல, அவர் ஒரு பாட்டு எழுதியிருப்பார்ல, அந்த பாட்டோடு நான் அந்த வீடியோவை முடிக்கிறேன். மிச்சத்தை நீங்கள் நேரடியாக கிடாரிப்பட்டியில் போய் இவரை பாருங்க.
செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி.
அம்மாசி ஐயா, நீங்கள் ரொம்ப நாளைக்கு நல்லா இருப்பீங்க ஐயா. நன்றிங்க.
என்னம்மா இன்னைக்கு இதயத்தோட இதம் உளுந்து ஊற வைக்கிற மாதிரி இருக்கு? ஆமா, அன்னைக்கு நீ தானே வாங்கின, அதான் இன்னைக்கு.
என்னம்மா பண்ற? மாவரைச்சிட்டு இருக்கேன். ஆமா, நீ இதெல்லாம் எப்போ கத்துக்க போற? அம்மா, நான் படிக்கணும். இதையே சொல்லி சொல்லி நல்லா ஏமாத்திட்டு இரு. என்னம்மா மாவு நல்லா அரைஞ்சிருச்சா? அதெல்லாம் நல்லா அரைஞ்சிருச்சு. சரி, அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வா. எதுக்கு ரெண்டு எடுத்துட்டு வர? இல்லம்மா, அந்த கடையில சொன்னாங்கல்ல ஒரு டம்ளர் மாவாவது எக்ஸ்ட்ரா வரும்னு. இருபது வருஷமா அரைக்கிற எனக்கு தெரியாதா? நீ அந்த சின்ன பாத்திரத்தை வச்சுட்டு போ. அம்மா, எனக்கு தெரியும், நீ வச்சுட்டு போ. ஐயோ, என்ன அரைச்சு வச்ச மாவெல்லாம் இப்படி வழிஞ்சிருக்கு. இவ வேற பார்த்தா நம்மள கிண்டல் பண்ணுவாளே. அம்மா, என்ன மாவு கூட பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்கீங்க? இல்ல, நீ சொன்னப்போ நான் கேட்கல, இப்படி ஆயிடுச்சு. அண்ணா, இங்க வந்து பாரு அம்மாவை.